Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு இன்று முதல் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அது பற்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி அவங்களுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாயானது வரவு வைக்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி, அதாவது இன்றைக்கே அவங்க வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கு புதிய பயனாளர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாயானது வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு அவங்களுடைய விண்ணப்பங்களை விரைவாக பரிசீலனை செய்து பணம் வழங்குறதுக்காக புதிய தாசில்தார் மற்றும் துணை தாசில்தார் பணியிடங்களை தமிழக அரசு நியமனம் செஞ்சுருக்காங்க. அது பற்றின தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஏற்கனவே ஒரு கோடிக்கும் மேற்பட்ட குடும்பத் தலைவிகள் மாதம் மாதம் இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது செப்டம்பர் மாதம் முதல் தொடர்ந்து இந்த ஆயிரம் ரூபாயானது வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த மாதம் முதல் அந்த மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாயானது வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த மாதம் புதிதாக ரெண்டு லட்சம் பயனாளர்கள் வந்து இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த ஒரு கோடியே பதிமூணு லட்சம் ப்ளஸ் இந்த மாதம் இரண்டு லட்சம் சேர்த்து ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு இன்றைக்கு, அதாவது ஜனவரி பத்தாம் தேதியே இந்த பணமானது வழங்கப்படும் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மகளிருக்கு அவங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் சரியாக வருதா அப்படின்ற அந்த செயல்முறை வந்து நேற்றைக்கே ஒரு ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு அந்த வங்கி பரிவர்த்தனைகள் அப்படின்றது சரிபார்க்கப்பட்டிருக்கு. ஸோ நேற்றைக்கே பார்த்தோம் அப்படின்னா மேல்முறையீடு செய்த மகளிருக்கு பல இடங்களில் அவங்களுடைய வங்கி கணக்கில் ஒரு ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு ரூபாய் வரல அப்படின்னா நமக்கு பணம் வராதா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து மேல்முறையீடு செஞ்சு உங்களுடைய விண்ணப்பம் பரிசீலனை செய்யப்பட்டு உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருந்தது அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்குக்கு ஒரு ரூபாய் வரலை அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது இன்று முதல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி காலையிலே பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்களில் மகளிருடைய வங்கி கணக்கில் அந்த ஆயிரம் ரூபாயானது வரவு வைக்கப்பட்டு வருது. ஸோ வரவு வைக்கப்பட்டதற்கான அந்த எஸ்எம்எஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ நீங்கள் மேல்முறையீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் பரிசீலனை முடிஞ்சு தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இன்றைக்கி ஆயிரம் ரூபாயானது உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு அவங்களுக்கான பணம் விரைந்து கிடைக்கணும் அப்படின்ற அந்த நோக்கத்தோட நூற்றுக்கும் மேற்பட்ட துணை தாசில்தார் மற்றும் தாசில்தார் பணியிடங்களை தமிழக அரசு நியமனம் செஞ்சுருக்காங்க.
ஸோ மேல்முறையீடு செய்த தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு இந்த மாதம் முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில்.